Hi friends, welcome back to my channel kathaiyodu payanikkalam. இன்னைக்கு என்ன ஸ்டோரின்னு பார்ப்போமா? கண்ணாடி அறையின் ரகசியம். அந்த பழைய வீடு கிராமத்தில் ஒதுங்கிய மூலையில் பல ஆண்டுகளாய் காலத்தில் தூசி படிந்து இருந்தது. அதன் பெயரே கண்ணாடி அறை உள்ள வீடு என்பதுதான். ஊர் மக்கள் அந்த வீட்டில் தெய்வீக சக்தி உள்ளது என்பார்கள். அங்கு ஒரு கண்ணாடியில் தனியாக நின்று பார்த்தால் ஒருவர் தனது எதிர்காலத்தை காண முடியும் என்பது நம்பிக்கை. ஆனால் அதை பயன்படுத்தியவர்கள் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் துன்பமே அடைந்தார்கள் என்பது ஊர்வாசிகளின் நம்பிக்கை. ராகுல் ஒரு இளம் எழுத்தாளன். இந்த கதைகளை கேள்விப்பட்டு அந்த வீட்டை வாங்கி அதன் ரகசியத்தை கண்டுபிடிக்க முடிவு செய்தான். அவன் அறிவியல் படித்தவன், இப்படிப்பட்ட மூட நம்பிக்கைகளை நம்பவில்லை. ஆனாலும் ஒரு புதினத்திற்காக விஷயம் தேடிய அவனுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக பட்டது. வீட்டை வாங்கிய முதல் நாளிலிருந்தே விசித்திரமான அனுபவங்கள் தொடங்கின. இரவு நேரங்களில் மாடி அறையில் இருந்து மெல்லிய பாடல் கேட்பது போல் இருக்கும். சில சமயம் கண்ணாடிகளில் ஏதோ ஒரு நிழல் விரைவாக நகர்வது போல் தோன்றும். ராகுல் இவற்றை தனது மனதில் விளையாட்டு என்று தான் முதலில் நினைத்தான். ஒரு நாள் அவன் துணிச்சலாக கண்ணாடி அறைக்கு சென்றான். அறை முழுவதும் பழைய தூசி படிந்து பெரிய கண்ணாடிகள் நிறைந்து இருந்தன. மையத்தில் ஒரு மிக பெரிய வெள்ளி கட்டளை கொண்ட பழைய கண்ணாடி இருந்தது. அதன் மேல் சில புரியாத சின்னங்கள் பொறிக்கப்பட்டு இருந்தன. ராகுல் அந்த கண்ணாடியின் முன் நின்று ஆழ்ந்து பார்த்தான். முதலில் அவனது சொந்த பிரதிபிம்பம் மட்டுமே தெரிந்தது. பிறகு மெதுவாக பிம்பம் மாறத் தொடங்கியது. கண்ணாடியில் அவன் ஒரு வயதான மனிதனாக தோன்றினான். ஒரு முக்கிய இலக்கிய விருதை பெறும் காட்சி தெரிந்தது. அவன் முகம் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் அடுத்த கணம் காட்சி மாறியது. அவன் தனியாக ஒரு அறையில் வேதனையில் கிடப்பது போல தெரிந்தது. அவனை சுற்றி எந்த நண்பர்களும் குடும்பத்தினரும் இல்லை. விருதுகள் புகழ்கள் மட்டுமே இருந்தன. அவன் மனிதர்களின் அன்பு மற்றும் நட்பு இல்லாமல் தனிமையில் இருந்தான். ராகுல் திகிலுடன் கண்ணாடியில் இருந்து விலகி அறையை விட்டு வெளியே ஓடினான். அவன் புரிந்து கொண்டது என்னவென்றால், அந்த கண்ணாடி ஒரு நபரின் எதிர்காலத்தை மட்டும் காட்டவில்லை, அந்த எதிர்காலத்தில் முக்கியமான பாடத்தை காட்டியது. அது புகழ் மற்றும் வெற்றி எவ்வளவு முக்கியமானதாக தோன்றினாலும் மனித உறவுகள் மற்றும் அன்பு இல்லாமல் வாழ்க்கை வெற்றி அல்ல, தனிமையின் வெற்றி தான் என்பதை விளக்கியது. அன்று முதல் ராகுல் தனது வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டான். அவன் தனது எழுத்துக்காக மட்டும் வாழாமல் தனது அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிட தொடங்கினான். அவன் புதினம் வெற்றி பெற்றது. ஆனால் அதைவிட மகிழ்ச்சியாக அவன் தனது வாழ்க்கையில் மனித உறவுகளை கட்டி எழுப்பியதில் இருந்தான். கண்ணாடி அறையின் ரகசியம் எதிர்காலத்தை முன்கூட்டியே அறிவது அல்ல, மாறாக தற்போதைய தேர்வுகளில் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள உதவுவதும் ஆகும் என்பதை அவன் உணர்ந்து கொண்டான். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்ப என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.